தேனி மாவட்டம் போடி அணைக்கரைப்பட்டி ஊராட்சியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி தலைவர் லோகநாதன் தலைமை வகித்தார். அணைக்கரைப்பட்டி ஊராட்சியை போடி நகராட்சியுடன் இணைக்க கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றலாம் என தமிழக அரசு சார்பில் அறிக்கை அனுப்பப்பட்டிருந்தது. ஊராட்சி தலைவர் லோகநாதன் நகராட்சியுடன் இணைப்பதால் நூறு நாள் வேலை தடைபடும், வீட்டு வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம் உயரும், கிராமத்திற்கு கிடைக்கும் இதர சலுகைகள் கிடைக்காது என விளக்கி கூறினார். இதற்கு கிராம மக்கள் நகராட்சி வேண்டாம், ஊராட்சியே போதும், கிராமமாகவே இருக்கட்டும், அடிப்படை வசதிகள், நூறு நாள் வேலை திட்டம் வேண்டும் என வலியுறுத்தினர். நகராட்சியுடன் இணைத்தால்தான் தரமான சாலை, குடிநீர் கிடைக்கும், எனவே நகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என இளைஞர்கள் சிலர் ஊராட்சி தலைவருடன் வாக்குவாதம் செய்தனர். பெரும்பான்மையானோர் நகராட்சி இணைப்பு வேண்டாம் என கோரிக்கை விடுத்தனர். இதை ஊராட்சி நிர்வாகம் ஏற்றுக்கொண்டது.
என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்ப நம்ம இப்ப தீர்மானம் சொல்லிருக்கிறாங்க. தீர்மானம் தீர்மானம் போட போடுறவங்க வேண்டாம், அதை மட்டும் போடு. வேலை கிடைக்காது, அடிப்படை வசதி கிடைக்காது. அதனால உங்களோட நானும் சேர்ந்து இது வந்து உறுதுணை கொடுப்போம். சரி.
நாங்கள் வந்து ஜெயம் நகர், போடி டவுன் பக்கத்தில் இருக்க ஜெயம் நகரில் குடியிருக்கோம். ஜெயம் நகரில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பொம்பளை ஆள் எல்லாமே நல்ல தண்ணிக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் எடுக்கிறாங்க. அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது, கழிவறை எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஜெயம் நகர் வந்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கு. அதாவது இந்த ந- என்ன ஊராட்சியை ஃபுல்லாக நகராட்சியில் இணைக்கணும். அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். யங்ஸ்டர் ஃபுல்லாக வரவேற்கிறோம். எங்களுக்கு வந்து போடிக்குள்ளேயே இருக்கனால ஜெயநகர் வந்து நகராட்சிக்குள்ளே இணைச்சா எங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்ல தண்ணி கொண்டு வந்து பெண்கள்லாம் கொஞ்சம் சிரமப்படாமல் இருப்பாங்க. சாக்கடை வசதி எதுவுமே இல்லை. இதை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த சுதந்திர தினத்துக்கு அதை முன்னிட்டு நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கோம்.
இப்போ அதை முன்னிட்டு நீங்கள் இன்றைக்கி என்ன சொன்னீங்க?
ஆமாம், இந்த சுதந்திர தினத்துக்கு எங்களுக்கு இது ஒரு போராட்டம் மாதிரி. நாங்கள் வந்து எங்களுக்கு நகராட்சியோட நினச்சா இன்னும் மக்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. நல்லா அடிப்படை வசதி, குப்பை எதுவுமே சுத்தம் பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் சுத்தம் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
அது ஒன்றும் இல்லை, ஒரு பாலத்தை கடந்து ஒரு கிலோமீட்டர் பெண்கள் வந்து நடந்து வந்து தண்ணி எடுக்கிறாங்க. ரொம்ப சிரமம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கோம். அணைக்கரைப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஜெயம் நகரில் முந்நூற்றம்பது குடும்பம் இருக்குது. இதை நிறைவேற்றினா தமிழ்நாடு அரசுக்கு நல்லாயிருக்கும்.